அனைவருக்கும் வணக்கம். ரோஜாப்புத்துறை என்று மதுரை மக்களால் அன்போடு அழைக்கப்படும் ஜார்ஜ் ஜோசப் பற்றிய ஒரு சிறு பார்வைதான் இந்த பதிவு. இவர் கேரள மாநிலம் செங்கஞ்சேரி என்ற பகுதியில் பிறந்தவர். சவுத் இந்தியன் மெயில் என்ற பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றினார். JN ராமநாதனுடன் இணைந்து 1918இல் மதுரை தொழிலாளர் சங்கத்தை ஏற்படுத்தினார். ரவுலட் சத்தியாகிரகத்தை மதுரையில் முன்னின்று வழிநடத்தியவர். மோதிலால் நேருவின் இண்டிபெண்டன்ட் என்ற பத்திரிகையின் ஆசிரியராகவும் காந்தியடிகளின் யங் இந்தியா பத்திரிகையில் 6 மாதம் ஆசிரியராக பணியாற்றினார். காங்கிரஸ் பிளவுபட்ட போது இவர் மாற்றம் வேண்டாதோர் பக்கம் ராஜாஜியுடன் இணைந்து செயல்பட்டார். வைக்கம் போராட்டத்திற்கு பெரியாரை அழைத்தவர் ஜார்ஜ் ஜோசப். காமராஜர் விருதுநகர் வெடிகுண்டு வழக்கில் தொடர்பு படுத்தி சிறை வைத்த போது காமராஜருக்காக வாதாடி விடுதலை பெற்று தந்தார். 1937இல் மத்திய சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். கால் சுவடுகள் இல்லாத பெருந்தகை இவரது வாழ்க்கை வரலாறு பற்றியது. நன்றி.